சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி புதிய வேலைவாய்ப்பிற்காக தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ஜூலை ஒன்றில் அறிவிக்கப்பட்ட இஎல்ஐ திட்டத்தின் முழு விவரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கில் எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் அதாவது இஎல்ஐ ஸ்கீம் எனும் புதிய திட்டத்தை ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவித்துள்ளது. இது பிரதமர் நரேந்திர மோடியின் பிரதம மந்திரி ரோஜ்கார் மேளா திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த இஎல்ஐ திட்டத்திற்காக ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி என்ற மிகப்பெரிய பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான இரண்டு ஆண்டுகளுக்குள் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் இஎல்ஐ திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். இந்த திட்டம் ஒரு முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. முதல் முறையாக EPFOவில் பதிவு செய்யப்பட்ட மாதம் ஒரு லட்சத்திற்குள் சம்பளம் பெறும் புதிய ஊழியர்கள் திட்டத்துக்கு தகுதியுடையவர்களாவார்கள். அவர்கள் EPFOவில் சேர்ந்த பிறகு ஆறு மாதம் தொடர்ந்து வேலை செய்தால் முதல் தவணை பதினைந்தாயிரம் வழங்கப்படும். தொடர்ந்து பன்னெண்டு மாத வேலை அனுபவத்துக்கு பிறகு நிதி கல்வி தொடர்பான படிப்பை முடித்த பிறகு இரண்டாவது தவணை வழங்கப்படும். இது நிதி பாதுகாப்பு, சேமிப்பு பழக்க வழக்கம் ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் இலக்குகள் என்னவென்றால், இந்த திட்டத்தின் மூலம் சுமார் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி இரண்டு கோடி புதிய ஊழியர்கள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முறை சார்ந்த வேலைவாய்ப்புகளுக்கு ஊக்குவிப்புடன் பணியாளர்களுக்கு ஆரம்ப நிதி ஆதரவு வழங்கப்படும். மேலும் வேலை தேடுபவர்களுக்கு இது முக்கிய வாய்ப்பு ஆகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கில் எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் அதாவது இஎல்ஐ ஸ்கீம் எனும் புதிய திட்டத்தை ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவித்துள்ளது. இது பிரதமர் நரேந்திர மோடியின் பிரதம மந்திரி ரோஜ்கார் மேளா திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த இஎல்ஐ திட்டத்திற்காக ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி என்ற மிகப்பெரிய பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான இரண்டு ஆண்டுகளுக்குள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.